Hello friends, welcome to our channel. நம்ம தேனி கோம்பைல therthiruvila வந்து வச்சுருந்தாங்க. ஃபர்ஸ்ட் டே வந்து கலந்துக்க முடியல, அதனால செகண்ட் டே வந்து போயிருந்தோம். 24 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் வந்து therthiruvila வந்து வச்சுருக்குறாங்க. லாஸ்ட்டாக வந்து 24 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. ஃபர்ஸ்ட் டே வந்து கொண்டு வந்து மெயின் ரோட்டில் வந்து கோவில் முன்னாடி வந்து நிறுத்திட்டாங்க. செகண்ட் டே வந்து இங்கேருந்து திருப்பி இருந்த இடத்துக்கே கொண்டு போவாங்க. தேர் பக்கத்தில் போய் பார்த்தோம், ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. எல்லாரும் அபிஷேகம் பண்ணுறது எல்லாமே தேர் நின்றுருக்கும் போது பண்ணினாங்க. நாங்கள் போகும்போது கொஞ்சம் கூட்டம் இல்லாமல் இருந்துச்சு. தேர் இழுக்கிறதுக்கு ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே போயிட்டோம். போகும்போதே ஒரு தார் ஃபுல்லாக வாழைப்பழம் வந்து கொண்டு போயிருந்தோம். தேரில் மேலே கொடுத்துட்டோம்னா அங்கேருந்து எல்லாத்துக்கும் எடுத்து எடுத்து மேலேருந்து போடுவாங்க. வாழைப்பழம் கொடுத்ததுனால ஒரு மாலை கொடுத்து விட்டுருந்தாங்க. சாமிக்கு போட்டிருந்த மாலை கொடுத்து விட்டுருந்தாங்க. நாங்கள் மதியானமாக தான் போயிருந்தோம். தேர் இழுக்கிறதுக்கு இன்னும் 2 மணி நேரம் ஆகும்னு சொல்லிட்டாங்க. அதனால ரோட்லேயே நிற்க வேண்டாம்னு சொல்லிட்டு தாத்தா பாட்டி வீடு கோம்பையில் இருக்கனால அங்கே போயிட்டோம். ரிட்டன் வரும்போது தேர் இழுக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
இன்னும் கொஞ்சம் தூக்கண்டா. அங்கே பிரஸ் மசாலா அங்கே துமுக்கு தரணும். துமுக்கிற போயிட்டு அதான் திரும்பி எடுத்து திரும்பி எடுத்து திரும்பி எடுத்து திரும்பி எடுத்து.
தேர் இழுத்துட்டு இருக்கும்போதே நல்லா மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. தம்பியை வச்சுட்டு மழையில் நிற்க வேண்டாம், ரொம்பவும் கூட்டமாக இருக்கும், சேறு சகதியாக ஆயிடுன்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். அவ்வளோதான் நம்மளோட வீடியோ. நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for your வாட்சிங்.